ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட சித்த சமாஜத்தின் தமிழ்த்திங்கள் வெளியீடான உலகக்ஷேமம் இதழில் இடம்பெற்ற சித்தவேத கருத்துக்கள். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, மாதம் ஜூலை. தலைப்பு சிவானந்த பரமஹம்சர் வரலாறு. அப்பாவின் திவ்ய சரித்திரம் வாசித்தானந்திக்கும் பாக்கியம் அடியேனுக்கு கொடுத்து வைக்கவில்லை. பட்டினத்தார், பத்திரகிரியார், தியாகராஜர் முதலிய சித்தர்கள் சரித்திரம் கண்டு களிப்புறுகிறோம். அதுபோல் கண்ணார கண்ட கடவுளாகிய நம் பிதாவின் சரித்திரம் கண்டானந்திக்க மனம் பரிதபிக்கிறது என பிதாவை நேரில் கண்டவரும் உலகக்ஷேம சந்தாதாரருமான ஓர் அன்பர் கடிதம் எழுதியுள்ளார். பிதாவின் ஜீவ சரித்திரம், அதாவது வரலாறு அச்சடிக்க அனுமதி கேட்டபோது அது ஏற்கனவே எழுதி அச்சடித்தாகிவிட்டது, அதுதான் சித்தவேதம், மற்ற நீங்கள் எழுதியவை ஒன்றும் சரியல்ல, அதனை சுட்டெரித்து விடுங்கள் என பிதா கற்பித்தனராம். எனவே பிதாவின் சரித்திரம் வாசித்தானந்திக்கும் பாக்கியம் கொடுத்து வைக்கவில்லையே என இனிமேல் யாரும் பரிதவிக்க வேண்டாம். அவர் சரித்திரம்தான் சித்தவேதம். ஆகவே சித்தவேதம் நன்கு கற்று பிதாவை உணர்ந்து பிதாவின் கற்பனைப்படி நடந்து நலமுற்று பேரானந்தம் பெற்று இன்புற்றிருக்க இன்றே இக்கணமே முயலுவோமாக. ஓம் உலக சாந்தி, உலக சாந்தி, உலக சாந்தி. ஆத்ம வணக்கம்.